ஜெய் சீதாராம். ராமசுவாமி திருக்கோயில், கும்பகோணம். குரோதி வருஷம் நவராத்திரி மகோத்சவம் நான்காம் திருநாள். கரதூஷண ஸ்ரீராமன். ராமபிரான் வனவாசத்தில் சூர்பனகையின் ஒன்றுவிட்ட சகோதரர்கள் கரன், தூஷணன் ஆகியோரின் தலைமையில் பதினாலாயிரம் அரக்கர்கள் ராமபிரானை எதிர்த்து போரிட வந்துள்ளார்கள். அதை அறிந்த ராமபிரான் சீதாதேவியை ஒரு குகையில் அமர்த்தி வாசலில் இலக்குவனை காவலில் வைத்துவிட்டு தான் ஒருவனாக வந்து கரதூஷணர்களை வதம் செய்வது போல் இன்றைய திருக்கோலம். பதினாலாயிரம் அரக்கர்களை ராமபிரான் தன்னுடைய வில்லை சக்கரம் போல் வளைத்து கொண்டு பாணங்களை வருஷித்தார். ஒன்று பத்தாகவும் பத்து நூறாகவும் நூறு ஆயிரக்கணக்கான பாணங்களாக கரதூஷணர்கள் அரக்கர்கள் மேல் சென்று அவர்களை வதம் செய்தது. பிறகு ராமபிரான் சீதையை பார்ப்பதற்காக வந்தார். ராமபிரான் உடம்பு பூராக அரக்கர்கள் குத்திய பாணங்கள் தன் திருமேனியில் இருந்தது. அதை பார்த்த ஸ்ரீ சீதாதேவி தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் வருஷஸ்வஜே என்று சுத்தி சுத்தி ராமபிரானை ஆலிங்கனம் செய்து கொண்டதாக ராமாயண காவியத்தில் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறே பூர்வர்கள் அனுபவம். ஜெய் ஸ்ரீராம்.